இருக்கிறது. இந்த இந்த புத்தகம் இப்படியான பேச்சு இன்றைய கட்டத்தில் மிக முக்கியமானது என்பது எல்லோருக்கும் மிக விரிவாக தெரிந்த ஒரு செய்தி என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. இந்த புத்தகத்திலே அவர் வெறுமனே அந்த அகஸ்தியரை மட்டும் சேர்க்கவில்லை, நல்ல வேளையாக ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி நடந்த தமிழக அரசு நடத்திய அந்த செய்திகளை சேர்த்திருக்கிறார். அதை போல தமிழ்நாட்டில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதனுடைய வரலாறு குறித்த செய்தியையும் சேர்த்திருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டின் அண்மைக்கால தொல்லியல் ஆய்வுகள் குறித்த தகவல்களை அகஸ்தியரோடு அவர் இணைத்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மூன்று விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இந்த இந்தியா என்ற ஒரு நாடு கட்டமைக்கப்பட்ட பொழுது இந்த கட்டமைப்பில் இருந்த மொழிகள், மக்கள், அது சார்ந்த பல்வேறு விதமான பண்பாட்டு தலங்கள், இப்படியான விஷயங்கள் எப்படி உருவாக்கி கட்டமைக்கப்பட்டன என்ற ஒரு வரலாறு, பழைய வரலாறு. அந்த வரலாறுக்குள் பின்னர் இடைக்காலத்தில் உருவான வர்ணாசிரம, ஜாதிய, பார்ப்பனிய ஆதிக்கம் சார்ந்த ஒரு வரலாறு. இந்த வரலாறை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய மூன்றாவது கட்டம். இந்த மூன்று கட்டங்களின் வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிகிறது. நண்பர்களே, அண்மை காலத்தில் என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு மொழிகள் முக்கியமானவை. இது எல்லோரும் தெரிந்த விஷயம். ஒன்று தமிழ், மற்றொன்று சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருத மொழிக்குள் பாக்கி எல்லா மொழிகளையும் உள்ளடக்கி விட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம். ஒரு உருது, இந்துஸ்தானி, சமஸ்கிருதம் இவற்றை எல்லாவற்றையும் ஒரு ஒரு சேர்த்து ஒரு வகையான ஒரு குழம்பாக்கி இந்தியாவினுடைய பல்வேறு மொழிகளில் ஆதிக்கம் செலுத்தி அந்த மொழிகளை எல்லாம் அவற்றினுடைய அந்த பண்பை, அந்த தனித்தன்மையை எல்லாம் ஒரு வழி பண்ணி விட்டார்கள் இந்த இந்த சமஸ்கிருத பின்புலத்தில் உருவாகி வந்த வரலாறு. ஆனால் அவர்களுடைய விஷயம் எதுவும் தமிழிடம் செல்லுபடியாகவில்லை. இந்த நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்கிறது மாதிரி, தமிழ்கிட்ட பருப்பு வேகலை. அது எந்த காலத்திலும் ஏன் ஏன் வேகாமல் போகின்றது என்று சொன்னால், இந்த மொழிக்கும் இந்த மொழியை பேசியவர்களுக்கும் இவர்களுக்கும் இருந்த பல்வேறு தனிப்பட்ட தன்மைகள் முக்கியமான காரணம். இப்படி இந்த விஷயத்தை சொல்கிற பொழுது ஏதோ நம்ம சுயபெருமையை பேசிகிட்டு இருக்கோம், நம்மளை பற்றி பெருசாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தயவு செய்து கொச்சைப்படுத்தி விடாதீர்கள். இது வரலாறு, இது ஃபேக்ட். இந்த இந்த வரலாறு என்னவென்று சொன்னால், இப்போ ஒரு எட்டு ஒம்பது விஷயத்தை சொல்லலாம்.
இந்த தொல்பொருள் ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த தமிழர்கள் என்று சொல்லுகிற நிலப்பகுதியை சார்ந்த, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி கிழக்கு தொடர்ச்சி மலை வரையாக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள் என்பவர்கள் மிக பல லட்சம் ஆண்டுகளுக்கான தொல் மனிதர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலையில் வாழ்ந்த மனிதர்களுடைய குகைகளெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்கிலே இந்த நம்முடைய ஃப்ரூஸ்ட் அவர் வந்து கண்டுபிடிச்ச இந்த கற்கள் பற்றிய ஆராய்ச்சி என்பது, தாமஸ் ஃப்ரூட் கண்டுபிடிச்ச கற்கள் பற்றிய ஆராய்ச்சி என்பது, இந்த மண் என்பது ரொம்ப பழையது, பழம்பழம் மனிதர்கள் வாழ்ந்த இடம் என்ற ஒரு உண்மை என்பதை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் உறுதிப்படுத்தினார்கள். அது தொடர்ந்து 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 ஆய்வு செய்யப்பட்டு இந்த மண்ணுக்கு ஒரு பழமை இருக்கிறது, பழைய மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற வரலாறு இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு மனித சமூக வரலாற்றை பற்றி பேசுகிற பொழுது ரொம்ப முக்கியமான விஷயம், அது ஆங்கிலத்தில் மெட்டீரியல் கல்ச்சர் என்று சொல்வார்கள். அது தமிழில் நாங்கள் புழங்கு பொருள் பண்பாடு என்று சொல்லுவோம். மனிதர்கள் தாங்கள் பயன்படுத்திய பொருள்களை இந்த தொல்பொருள் ஆய்வுகளின் மூலமாக நாம் கண்டறிவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட மனித சமூகத்தின் வரலாற்றை நாம் கட்டமைக்க முடியும். அந்த வகையில் அண்மையில் தமிழக அரசு முன்னெடுத்து இந்த ஆதிச்சநல்லூர், சிவகலை இப்படியான பல இடங்களில் கிடைத்த இரும்புகளை ஆய்வு செய்து அந்த இரும்பு துகள்களின் வழியாக ஏறக்குறைய வரலாற்றுக்கு முந்தைய காலம் மூவாயிரத்தி முன்னூற்று ஐம்பதில் இங்கு இரும்பு பயன்பாடு இருந்தது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ராகுல்ஜி எழுதுகிறார், இந்த ஆரியர்கள் இங்கே வருகிறது அவர்கள் இரும்பை பயன்படுத்திய காலம் என்பது ஆயிரம் தான். மூவாயிரத்தி முன்னூற்று ஐம்பது எங்கே, ஆயிரம் எங்கே? அதே போல் உலக அளவில் இந்த இரும்பு பயன்படுத்தும் பற்றிய ஆராய்ச்சிகளை எல்லாம் அந்த தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற அந்த சின்ன புத்தகத்தில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் தான் உயர்ந்தபட்சம். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தில் சார்ந்தவர்களாக கருதப்படுகிறவர்களுக்கு மூவாயிரத்தி முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் என்ற அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பு, சும்மா ஒரு விரும்பி அவங்க பாட்டுக்கும் எழுதுறது அல்ல. அமெரிக்கா போன்ற பல்வேறு ஆய்வு கூடங்களில் இருக்கக்கூடியவற்றிற்கு அவற்றை அனுப்பி அவர்கள் கொடுத்த அறிக்கைகளை சார்ந்து இந்த இரும்பு என்று பொருள் பயன்படுத்தம், அதை தொடர்ந்த தாமிர பயன்படுத்தம், அது சார்ந்த ஒரு ஒரு வகையான வளர்ச்சி பண்பாடு பற்றியும் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இந்த தமிழக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்வுகளில் மிக முக்கியமானது இந்த நெல் விதைகள், நெல் அவை ஒரு அவை பயன்படுத்தப்பட்ட இருந்ததை இந்த ராஜன் பொருந்தல் அகழ்வாய்விலும் ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்விலும் சிவகளையிலும் கண்டெடுத்திருக்கிறார்கள். இந்த நெல் மணிகள் கிடைத்தது என்பதனுடைய விளக்கம் என்பது என்னவென்று சொன்னால், அது நம்முடைய பண்டை சமூகத்தில் வாழ்ந்தவர்கள் வேளாண் சமூகத்தை சார்ந்தவர்களாக, வேளாண் பயிர் செய்தவர்களாக, அதன் தொடர்பாக நெல்லை அவர்கள் பயன்படுத்தியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது முக்கியம். அதை போலவே ஒரு நம்முடைய மரபிலே இந்த அகழ்வாய்வுகளின் மூலமாக கிடைத்திருக்கிற முக்கியமான விஷயம் பல்வேறு செங்கற்கள், இந்த செங்கற்களுடைய அளவு, இவற்றை செய்த முறைமை, இப்படி பல வகைகளுக்குள்ளே நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால், அதை போலவே பானை பானை ஓடுகள், கருப்பு சிவப்பு ஓடுகள், அது கிடைத்திருக்கிற வரலாறு, இவற்றையெல்லாம் சொல்கிற பொழுது ஒரு கட்டிடக்கலை என்ற அறிவு சார்ந்த மரபிற்கு மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவர்களாக இந்த தொல் பழம் தமிழ் மனிதர்களை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். இப்படி இப்படி ஒரு பக்கம் ஒரு கட்டிடக்கலை மரபு, புழங்கு பொருள் மரபு, இவற்றுக்கெல்லாம் ஒரு பழமையை நாம் கண்டுபிடிக்கிறதோடு ஒரு மனிதர்கள் பயன்படுத்திய இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றியும் இன்றைக்கு அண்மையில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று இந்த எழுத்துரு. இந்த எழுத்தை எழுதுவது ஒரு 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 தொல் பழங்குடி சமூகத்தில் எப்பொழுது ஒரு எழுத்தை அவன் உருவாக்கி எழுதத் தொடங்குகிறானோ, ஒரு ஒலி வடிவத்திலேயே தன்னுடைய தொடர்பை செய்து கொண்டு வந்த ஒரு மனிதன் அந்த ஒலிக்கு ஒரு உருவத்தை கண்டுபிடித்து ஒரு எழுத்துரு வடிவத்தை உருவாக்கி அந்த எழுத்துரை அவன் பதிவு செய்கிறான் என்று சொன்னால் அவன் அறிவு தோற்ற வளர்ச்சி மரபில் வளர்ந்திருக்கிறான் என்று பொருள். இந்த எபிஸ்டமாலஜிக்கல் அறிவு தோற்ற மரபுக்குள்ள அவன் மிக முக்கியமான ஆள் என்று சொல்கிறோம். அந்த மரபில் நமக்கு கீழடியிலும் வேறு பல இடங்களிலும் கிடைத்திருக்கக்கூடிய அந்த எழுத்துருவாகிய தமிழி, அதை தமிழ் பிராமி என்று ஐராவதம் மகாதேவன் சொன்னார். இப்பொழுது அதை தமிழி என்று சொல்கிறார்கள். அது வரலாற்றுக்கு முந்தைய காலம் எழுநூறு. அந்த எழுநூறு தொடங்கி வரலாற்றுக்கு பிந்திய காலம் தொள்ளாயிரம், அதுவரை அந்த எழுத்துருக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சி இருக்கிறது. அந்த தமிழ் எழுத்துருவானது பின்னர் வட்டெழுத்தாகிறது. வட்டெழுத்து என்பது தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து இன்றைய உருவத்தில் உருவாகக்கூடிய எழுத்தாக மாறுகிறது. இதற்கு ஏறக்குறைய முன்னாடி ஒரு எழுநூறு வருஷம், பின்னாடி ஒரு தொள்ளாயிரம் வருஷம் என்று சொன்னால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கான ஒரு குறிப்பிட்ட இனக்குழு கூட்டம் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய எழுத்துருக்களை அது கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கூட்டத்தினுடைய பழமை தொன்மை என்பது முக்கியம்.
இதை நாம் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். இதற்கு சான்றாக ராஜன் போன்றவர்கள் கண்டுபிடித்திருக்கிற சில சில ஆயிரம் குறியீடுகள், ஏதாவது தென்னிந்திய பகுதியில்தான் இந்திய தொல்லியல் ஆய்விலேயே ஆயிரக்கணக்கான குறியீடுகள் இடம்பெறுகிற தொல்லியல் ஆய்வுகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது கொடுமணல் அகழ்வாய்வாக இருக்கட்டும், கீழடியாக இருக்கட்டும், வேறு பல இடங்களாக இருக்கட்டும். இதில் அந்த அவர்களுடைய ஆராய்ச்சியில் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சிந்து சமவெளி குறியீடு, அதற்கு பிறகு வரக்கூடிய தமிழி, அது சார்ந்த இந்த கோடுகள், அவை பாறை ஓவியங்கள் இருப்பவர்களாக இருக்கலாம், பானை ஓடுகளில் இருப்பவையாக இருக்கலாம், அல்லது கற்களில் இருப்பவையாக இருக்கலாம், அல்லது மக்கள் பயன்படுத்திய பொருட்களில் அவை இருக்கலாம். இவற்றை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கிற பொழுது இந்த சமூகத்திற்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளான தொடர்ச்சியான ஒரு எழுத்துரு மரபு இருந்திருக்கிறது என்பதை வரலாற்று பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், வரலாற்றுக்கு முந்தைய காலம் ஆயிரத்தில் உருவான ஆரிய க பண்பாட்டு மரபில் அதை போல எழுத்துரு மரபு இல்லை. அவர்கள் கிபி இரண்டாம் நூற்றாண்டில்தான் அவர்களுடைய கல்வெட்டு என்பது கிடைக்கிறது. சமஸ்கிருத கல்வெட்டு கிடைப்பதற்கான காலம் வரலாற்றுக்கு பிந்திய காலம் இருநூறு. அந்த கல்வெட்டிலும் கூட அவர்கள் தங்களுக்கென உரியதான ஒரு எழுத்துரு அவர்களுக்கு இல்லை. மாறாக வேறு இருக்கக்கூடிய எழுத்துருக்களை தாங்கள் பயன்படுத்தி அந்த எழுதுகிறார்கள். அதை விட நண்பர்களை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த சமஸ்கிருத மொழி ஒரு தேசிய இனத்தின் மொழி அல்ல. சமஸ்கிருதத்திற்கென்று ஒரு வட்டாரம் இல்லை, சமஸ்கிருதத்திற்கென்று வேறு எந்த அடையாளம் இல்லை. அது புரோகிதர்கள், பூசாரிகள் தங்களுக்குள் இந்த பூஜை செய்வதற்கு, வேலி வேள்வி செய்வதற்கென்று உருவாக்கி கொண்ட ஒரு சத்தம். அந்த சத்தத்தை கால கால வடிவங்களிலே மாற்றி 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 பிற்காலங்களில் மிக வளர்ச்சி அடைந்த பெரும் இலக்கியங்களை எல்லாம் அவர்கள் உருவாக்கினார்கள் என்பது வரலாறு. எனவே இந்த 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 அறிவு தோற்ற மரபுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்கள் சிந்து சமவெளியில் இருந்து தொடர்ச்சியாக உருவாகி சங்க இலக்கியத்தை உருவாக்கியவர்கள், அதன் தொடர்ச்சியாக வாழ்பவர்கள் என்ற வரலாறு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது ரொம்ப முக்கியமானது. அதை போலவே இந்த மொழி, ஒரு சமூகத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யணும்னா அந்த மொழி ரொம்ப முக்கியம். இப்போ திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தெட்டு மொழிகள் சேர்ந்த ஒரு மொழி குடும்பம் இருக்கிறது. இந்த மொழி குடும்பத்தின் தலையாய மூத்த புராதன மொழியாக தமிழ் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த இந்த மொழி கூட்டத்தினுடைய பேச்சு குறிப்பாக சிந்து சமவெளி பகுதியிலே பிராகுவி என்று சொல்லக்கூடிய திராவிட மொழி இன்றைக்கும் பேசப்படுகிறது. அதைவிட முக்கியமான இன்னொரு தகவல், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல் பழங்குடி மக்களிடம் இருக்கக்கூடிய மொழிகளில் மிக அதிகமான மொழிகள் திராவிட மொழி தன்மையை கொண்டவையாக இருக்கின்றன. இதில் என்ன வரலாற்று உண்மை என்று சொன்னால், இந்த தொல் பழங்குடி மக்களிடம் இருக்கக்கூடிய மொழியில் எந்த தாக்கங்கள் எந்த வடிவங்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன என்பதன் மூலம் அந்த மொழியின் பழமையை நாம் கண்டளிக்க முடியும். அந்த வகையில் இந்த திராவிட மொழி குடும்பத்திற்கான பழமை என்பது இருக்கிறது. இந்த இவ்வளவு பழைய மரபுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மொழி கூட்டத்திற்கு அண்மைக்கால மரபணு ஆய்வுகள் மிகப்பெரிய வலு சேர்த்துள்ளன. குறிப்பாக கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டு, அதை பற்றிய ஆராய்ச்சியை யூகேயில் ஆராய்ச்சி செய்து வெளியிடுகிற பொழுது அந்த எலும்பு கூட்டிற்கும் தென்னிந்திய பகுதியில் வாழக்கூடிய மனிதர்களுக்குமான இந்த தலை சம்பந்தப்பட்டதில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நிரூபித்திருக்கிறார்கள். இது முக்கியம் என்னவென்று சொன்னால், சிந்து சமவெளி பகுதியில் வாழ்ந்திருக்க மனிதர்களும் தென்னாட்டு பகுதியில் வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்குமான ஒரு உறவு இருக்கிறது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். தாய்வழி சமூகத்தினுடைய பண்புகள் நிறைய சிந்து சமவெளியின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறதை நாம் கண்டறிகிறோம். எனவே நண்பர்களே, இந்த அண்மை காலத்தில் ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளில் கண்டெடுக்கப்பட்ட இந்த தொல்பொருள் ஆய்வுகளின் வழியாக நிரூபிக்கப்பட்ட மரபணு ஆய்வுகளாக இருக்கட்டும், நிரூபிக்கப்பட்ட தொல்மொழி பெலியோகிராஃபி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், நிரூபிக்கப்பட்ட இந்த மெட்டீரியல் கல்ச்சர் இவருடைய புழங்கு பண்பாட்டு பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், இப்படியான ஒரு ஏழு எட்டு பத்து விஷயங்களை எல்லாவற்றையும் நாம் எடுத்து வைத்து பார்க்கிற பொழுது இந்த மரபு என்பது சமஸ்கிருத மரபுக்கு நேர் எதிரான மரபு. சமஸ்கிருதத்துக்கும் நான் சொன்ன இந்த மரபுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த சிந்து சமவெளி பகுதியிலே குடியேறிய மனிதர்கள், அந்த அலை என்பது இந்த வரலாற்றுக்கு முந்தைய ஆயிரம் ஆண்டுகளில் ஐரோப்பிய பகுதியிலிருந்து உருவாகி வந்த ஆரிய மனிதர்களுடைய குடியேற்றத்திற்கு முன்னர் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான முதல் அலை என்பதும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் மரபணுவியல் ஆய்வுதான். அப்போ ஒரு இந்த ராகுல்ஜி தன்னுடைய புத்தகத்தில் ஒரு இடத்துல எழுதுவார், வால்காவிலிருந்து கங்கை பற்றி எழுதுகிற பொழுது அவர், நான் இந்த ஆரிய நாகரிகத்தை பற்றி எழுதி வருகிறேன், ஆனால் இதற்கு முந்தைய மெசபடோமிய சிந்து சமவெளி சார்ந்த மிகப்பெரிய நாகரிகங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன, அவற்றை பற்றியெல்லாம் என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை, அதற்கான தரவுகள் இல்லை, ஆகையினாலே நான் இந்த ஆரிய நாகரிக ஆயிரம் ஆண்டுகளுக்குள் வந்த நாகரிகத்தை பற்றித்தான் எழுத வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன் என்று மிகுந்த வருத்தத்தோடு அந்த வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற அந்த நூலின் முன்னுரையில் எழுதுகிறார். இங்கே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், சிந்து சமவெளி மரபு சார்ந்து உருவாக்கிய ஒரு நாகரிக மரபு என்பது வேறு, ஆயிரம் ஆண்டுகளில் இந்த ஆரியர்கள் குடியேறி வெளிவந்த மரபுகள் என்பது வேறு. இது வரலாறு.
இந்த வரலாறை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாறை நாம் புரிந்து கொள்ளாமல் எதை பேசினாலும் சிக்கல்தான். அது இந்த இந்திய இந்திய வரலாற்றுக்குள்ளே இந்த இரண்டு வரலாறுகளுடைய போக்குகள் என்பவையும், இந்த வரலாற்று போக்குகளை கடந்த ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக வரலாற்றுக்கு பிந்திய காலம் ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கி அது பேசப்படுகிற முறையும், வரலாற்றுக்கு பிந்திய காலம் ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தி மேலே நான் சொன்ன இவ்வளவு தரவுகளையும் இணைத்து பேசப்படுகிற காலம் என்பது வேறு. இந்த மேலே சொன்ன இவ்வளவு தரவுகளின் விளை பொருளாகத்தான் நம்முடைய செவ்விலக்கியம் இருக்கிறது. சங்க இலக்கியம் என்பதும் தொல்காப்பியம் என்பதும் அதை பற்றி பேச வருகிற மரபுகள் என்பதும் கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தையான இந்த இந்த சமூக இந்திய சமூகத்தின் வரலாற்றுக்குள் இந்த சிந்து சமவெளி மரபு சார்ந்த, திராவிட மரபு சார்ந்த, இதை இன்னொரு வகையில் கூட டொபோகிராஃபிக்கல் நில அமைப்பு சார்ந்தும் சொல்லலாம். நமக்கு பழைய தொன்ம கதைகள் இருக்கிறது. லெம்மூரியா கண்டம் என்று ஒன்று, அது மாதிரி குமரி கண்டம் என்று ஒன்று. இவற்றையெல்லாம் ஆய்வு செய்தவர்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அதில் உருவாகக்கூடிய இந்த தென் பகுதியில் தக்கான பீடபூமியிலிருந்து உருவாகி வரக்கூடிய கோதாவரி, கிருஷ்ணா, அதற்கு பிறகு இருக்கிற காவேரி, வைகை, தாமிரபரணி, இவை அனைத்தும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகி வரக்கூடிய நதிகள். இந்த நதிகளை சார்ந்து உருவான அந்த படுகைகள், அது சார்ந்த மனித வாழ்க்கை முறை, இவை சிந்து சமவெளி சிந்து நதியின் தொடர்ச்சியான வடிவமாக கட்டமைப்பதற்கான ஏதுக்கள் இருப்பதாக பேசுகிறார்கள். அது யாழ்ப்பாணம் வரை போகிறது. அந்த யாழ்ப்பாணம் வரை அதனுடைய நீட்சி இருக்கிறது. இந்த கோதாவரி, பிரம்மபுத்திரா, கங்கை என்று பேசக்கூடிய இமயமலை தொடர்ச்சி சார்ந்த அந்த நதிப்பகுதிகள் சார்ந்தவை வேறு. இதை போல நான் சொன்ன இந்த பகுதிகள் என்பது வேறு. இது இந்தியாவின் இரட்டையாக நடுவில் கோட்டாக பிரிகிறது. இந்த கோட்டுக்குள் அந்த பகுதியில் ஆரியர்கள் என்ற ஒரு இனக்கூட்டம் வந்து சேர்ந்தது. இந்த பகுதியில் நெடுநெடுங்காலமாக ஒரு இனக்கூட்டம் வாழ்ந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை சார்ந்த தொல்பொருள் ஆய்வுகள், மரபணு ஆய்வுகள், மொழியியல் ஆய்வுகள் இவையெல்லாம் அண்மையில் மிகுந்த அறிவுபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இது நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ அவையெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிரூபணம் இது சார்ந்த விஷயங்கள் அண்மையில் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. அவங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மிகப்பெரிய ஒவ்வாமை இருக்கிறது. ஏன் இந்த ஒவ்வாமை? இந்த ஒவ்வாமை வருவதற்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, இந்த வரலாற்றுக்கு பிந்திய கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பதினாலாம் நூற்றாண்டு வரை அப்பணசாமி அவருடைய புத்தகத்திலே அவர் தெரிந்து எழுதினாரோ எப்படி எழுதினாரோ தெரியல, ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பதினாலாம் நூற்றாண்டு வரை இந்த அகஸ்தியர் என்று சொல்லக்கூடிய புரளி ரொம்ப வேகமாக வளர்ந்தது என்று எழுதியிருக்கிறார். அது ஒரு மிக முக்கியமான ஃபேக்ட். என்னன்னு சொன்னால், நம்முடைய இயற்கை மரபு சார்ந்த செவ்விலக்கிய மரபும் அதற்கு முந்தைய, அதாவது புத்தர் நாலாம் நூற்றாண்டிலிருந்து வரலாற்றுக்கு முந்தைய நானூறில் இருந்து அவர் எதிர்த்து போராடிய ஒரு போராட்டம் என்பது பார்ப்பனியத்துக்கு எதிரான போராட்டம். அது மௌரியர் காலத்திலிருந்து தொடர்கிறது. ஆனால் அந்த அவர் தொடர முடியவில்லை. அவரை பின்னர் பல பார்ப்பனிய அரசுகள், குறிப்பாக குப்த சாம்ராஜ்யம், இப்படியான சாம்ராஜ்யங்கள் அழித்தது என்பது வரலாறு. இப்போ மௌரிய சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்டதும் குப்த சாம்ராஜ்யம் உருவானதும் அது சார்ந்து புத்தர் ஒழிக்கப்பட்டதும் புத்தர் சார்ந்த வரலாறுகள் வாழ்ந்ததும் வரலாறு. இந்த புத்தர் நம்மோடு ரொம்ப நெருக்கமானவர். ஏனென்று சொன்னால் நம்முடைய இயற்கை மரபு சார்ந்த மனிதனை முதன்மைப்படுத்துகிற வாழ்முறையும் புத்தர் பேசியதும் ஏறக்குறைய ஒன்று. ஆகையினால் தான் நம்முடைய செவ்விலக்கியங்களிலே புத்தர், புத்தம், சமணம், சாங்கியம், ஆசீவகம் என்று சொல்லக்கூடிய அந்த அவைதீக மத மரபுகளுடைய செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். செவ்விலக்கியத்தில் இரண்டே இரண்டு விழுக்காடு தான் சமஸ்கிருத மரபு சார்ந்த தாக்கம் இருக்கிறது. அதற்கு மேல் இல்லை. அதுவும் நுழைக்கப்பட்டதாக சொல்லலாம். அதற்கு விரிவாக பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, அதை நான் விடுகிறேன். ஆக இப்படி உருவாகி வந்த வரலாற்று பிந்திய காலம் எழுநூறு என்பது ஒரு மிகப்பெரிய மடைமாற்றம். அது என்ன மடைமாற்றம்? அப்பொழுதுதான் காஷ்மீர் பகுதியில் இருந்தே இந்த ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தை இங்கு அரசாண்ட அரசர்கள் இறக்குமதி செய்கிறார்கள். குறிப்பாக பிற்கால பல்லவர்கள் மிக மிக அதிகமாக இதை செய்தவன் பிற்கால சோழர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழுக்கு மிகப்பெரிய துரோகிகள் என்று சொன்னால் அந்த பிற்கால சோழர்கள் தான். ராஜராஜ சோழன் அவன் இவன் சொல்றீங்களே, அவனுங்க தான் தமிழை ஒழிச்சதுல நம்பர் ஒன்னான பேர்வழிகள். இந்த பேர்வழிகள் எல்லோரும் ஏழாம் நூற்றாண்டிலே சங்கரரை அனுமதிக்கிறார்கள். சங்கரருடைய தத்துவத்தை கொண்டு வருகிறார்கள். பிரம்மம் என்று பேசுகிறார்கள். பிரம்ம மதம், பிராமண மதம், பார்ப்பனிய மதத்தை உருவாக்குகிறார்கள். இங்கிருந்த வெவ்வேறு வகையான இயற்கை மரபு சார்ந்த சைவம், வைணவம், இப்படி இருந்த பல்வேறு மதப்பிரிவுகளை ஒரு ஆறு மதப்பிரிவுகளை ஒன்றாக கூட்டி இது எல்லாத்தையும் ஒன்றாக்கணும்னு சொல்லி சங்கராச்சாரி பண்றான். இந்த ஏழாம் நூற்றாண்டில் அப்படி பண்ற காலத்தில் இங்க இருந்த எல்லா மன்னர்களும் அதுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்தார்கள். அப்பதான் பிள்ளையார் இங்கே வந்து நுழையிறான்.
பிள்ளையார் ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி நமக்கு கிடையாது. அப்போ இந்த இந்த வைதீக குப்பைகள் எல்லாம் இந்த தமிழ் சமூகத்திலே இந்த இங்கிருந்த அரசர்களால், ஆதிக்க ஆதிக்க சாதிகளால் கட்டமைக்கப்பட்ட வரலாறு என்பது ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் அதனுடைய உச்ச வளர்ச்சியாக பதினைஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு வரை நம் தமிழ் சமூகத்தில் நிலவியது. நம்முடைய மொழி அழிக்கப்பட்டது, நம்முடைய நம்முடைய கலை அழிக்கப்பட்டது, நம்முடைய வாழ்முறை சார்ந்த புதிய புதிய தன்மைகள், சாதி உச்சத்திற்கு போனது, வர்ணாசிரமம் விளையாக்கப்பட்டது, மனுதர்மம் தான் வாழ்க்கை முறை என்று சொல்லப்பட்டது. இவை இந்த இந்த முறைகள் எதுவும் இல்லாத ஒரு இயற்கை நெறி சார்ந்த தமிழ் சமூகம் முழுக்க முழுக்க இந்த பார்ப்பனிய வைதிக நெறி சார்ந்த மரபாக கட்டமைக்கப்பட்டது என்பதை இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கேதான் அகஸ்தியன் வந்து பூரான். இப்போ இப்படி இருந்த வரலாற்றுக்குள்ளே அவர்களுக்கு தே அகஸ்தியர்கள் தேவைப்படுகிறார்கள். அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாற்றில் இரண்டு மிகப்பெரிய ஒரு ஸ்காலர் சொல்லுவாங்க, நச்சினார்க்கினியன், பரிமேலழகர். இவனுங்க எல்லாம் ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பதினாறாம் நூற்றுக்குள்ளே உள்ளவனுங்க. இவனுங்க முழுக்க தமிழையும் சமஸ்கிருதத்தையும் வினையாக பாவித்தவர்கள். தமிழ் வடிவங்கள், தமிழ் விஷயங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து உருவானவை என்று சொன்னவர்கள். இலக்கண கொத்து என்ற ஒரு இலக்கண நூலை பதினேழாம் நூற்றாண்டில் எழுதின சாமிநாத தேசிகன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தன் சொன்னான், தமிழ் தமிழ் வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த மொழி, தமிழில் அஞ்சே அஞ்சு எழுத்து தான் இருக்குது. ஆனால் இது இவனுங்க எல்லாமே சமஸ்கிருதத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு தமிழுங்கிற மொழியை உருவாக்கிட்டானுங்க. இவனுங்க எப்படின்னா, இந்த பாற்கடலில் பாலாறுக்கு சுற்றி, ஆனால் அந்த மீன் என்ன செய்யுதுன்னா அந்த பாலை குடிக்காம வேற என்னென்னத்தையெல்லாம் குடிக்குது. அப்படியான ஒரு கொடுமையான சமூகமாக மாறிவிட்டது என்று சொல்லி இந்த இந்த தமிழ் சமூக வரலாற்றுக்குள் ஏழாம் நூற்றாண்டுக்கு பின்பு உருவான பார்ப்பனிய அரச ஆதிக்க மரபு ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தையான நமது திருக்குறளையும் சிலப்பதிகாரத்தையும் சங்க இலக்கியத்தையும் சிந்து சமவெளியையும் அது சார்ந்த வரலாற்றை எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டினார்கள். இந்த புரட்டலுக்குள்ளிருந்துதான் இருபதாம் நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே அது தொடங்குகிறது. அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் மிகப்பெரிய சைவ பின்புலத்தில் உருவாகி வந்த தலைவர்கள், பிறகு சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக வந்தவர்கள், பின் அதன் தொடர்ச்சியாக வந்த அறிவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த படம் வரலாற்றை எல்லாம் கேள்வி கேட்க தொடங்குகிறார்கள். அப்பொழுது இந்த அகஸ்தியனை மீண்டும் கட்டி எடுத்து பேசத் தொடங்குகிறார்கள். இந்த அகஸ்தியனுக்கு உரு கொடுக்க தொடங்குகிறார்கள். இதில் இந்த மணிப்பிரவாள மொழியை நமது மொழியாக மாற்றுகிறார்கள். இந்த மணிப்பிரவாள மொழி சார்ந்த வரலாறு என்பது இப்படி கேவலமாகிறது. இதில் அகஸ்தியன் குறியீடு.
இந்த அகஸ்தியன் குறியீடு என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கும் அதை எதிர்த்து போராடுவதற்கும் நம்முடைய பேராசிரியர் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராசிரியர் சிவராஜ பிள்ளையும் அதை போல தமிழ் பேராசிரியர் நமச்சிவாய முதலியாரும் அதை சார்ந்தவர்களும் பேசிய காலத்திலே பெரியார் அதற்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் கொடுப்பவராக இருந்தார். அந்த மரபு என்பது அப்படியே போய்க்கொண்டு இன்றைக்கு அந்த மரபு மீண்டும் புத்துயிர்ப்பு பெறுகிறது. இந்திய அளவிலே சனாதனிகளும் வைதீகம் பேசுபவர்களும் பார்ப்பனியர்களும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய காலமாக இன்றைக்கு உருவாகி வருகிறது. இதற்கு எதிராக நாம் இந்த வரலாற்றை கட்டமைப்பதில் அகஸ்தியர் ரொம்ப முக்கியமான குறியீடாக அமைகிறார். அதைத்தான் நண்பர் அப்பண்ணசாமி போன்றவர்களும் நம்முடைய பாலகிருஷ்ணன் சார் ஐஏஎஸ் போன்றவர்களும் மிக விரிவாக வெகுஜன தளத்தில் எடுத்து உரையாடி வருகிறார்கள். அந்த உரையாடலின் ஒரு வடிவமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.